Coolie super star rajinikanthோட இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. lokesh kanagarajோட சம்பவம் எப்படிலாம் இருக்க போகுதுன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது சன் பிக்சர்ஸ், rajini, lokesh kanagaraj, anirudh இந்த காம்பினேஷன் எப்படியெல்லாம் பட்டை கலப்ப போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இயல்பான எதிர்பார்ப்பு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் ரிலீஸ் ஆகலை, கண்டிப்பாக தெறிக்க விடுற ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறதும் எல்லாரும் நினைக்கிறது தான். இப்போ இந்த படத்தோட ரைட்ஸ் விவகாரம் அப்புறம் பிஸ்னஸ் விவகாரம்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு தான் இருக்கும். ஏற்கனவே ஓவர்சீஸ் ஆகட்டும், அப்புறம் தமிழ்நாடு தியேட்டர் ரைட்ஸு இப்படி எல்லாமே பார்த்து பார்த்து வித்துட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் ஒரு பக்கம் பீக்கில் போயிட்டு இருக்குது. இப்போது இந்த படத்தோட ஓடிடி பிஸ்னஸும் முடிஞ்சிருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வாங்க போகிறாங்களா, இல்லை வந்து அமேசான் வாங்க போகிறாங்களா, இல்லை சன் பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூசர்ஸு, ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க சன் நெக்ஸ்ட்லேயே விட்டுறாங்களா அப்படிலாம். ஆனால் இப்போது அந்த படத்தை நம்ம அமேசான் பிரைம் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நிறுவனம் தான் வந்து மிகப்பெரிய விலை கொடுத்து அந்த உரிமையை வாங்கியிருக்காங்க. அமேசான் பிரைம் எவ்வளவுனா நூற்றி இருபத்தி ஐந்து கோடிகள் கொடுத்து இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு அமௌண்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட jananayagan படம், அந்த படத்தையும் இதே அமேசான் நிறுவனம் இதே நூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்களாம். ஸோ ரெண்டு பேர் படமும் ஒரே ரேட்டு. இப்போது rajiniயும் விஜயும் ஈக்குவல் தான் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து நிலவிட்டு இருக்குது. இந்த பக்கம் rajini ரசிகர்கள் பார்த்தியாயா, எங்கள் படம் நூற்றி இருபத்தி அஞ்சு கோடி வசூல் சும்மா கிடையாது அப்படின்னு விஜய் ரசிகர்களை தூண்டிவிட, விஜய் ரசிகர்கள் எப்பா அந்த coolie படத்தில் rajini மட்டும் தனியாக வரல, ஒரு பக்கம் சோபேன் சஹீர், அமீர்கானு, nagarjuna, இன்னும் ஏகப்பட்ட ஹீரோக்கள், உபேந்திரா முதற்கொண்டு sathyaraj, ஸ்ருதிஹாசன் எத்தனையோ பேர் இருக்காங்க. உங்களுக்கு பலம் அதிகம், அதிகமான ஹீரோக்கள். ஆனால் இந்த சைடை நம்ம ஒத்த தலை மாதிரி ஒத்த தளபதி போகிறோம், அவருக்காகவே இந்த படம் அவ்வளோ வித்துருக்கு அப்படின்னு பதிலையும் கொடுத்துட்டு வராங்க. எப்பா படம் நல்லா இருக்கா இல்லையா அதை பேசுங்கப்பா, தேவையில்லாமல் இந்த ஓடிடி சண்டை வேறு ஆரம்பிச்சிங்களா அப்படின்னு நடுநிலைவாதிகளும் பார்த்தீங்கன்னா அவங்கள சமரசம் பண்ணுறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த jananayagan coolie இந்த ரெண்டு படங்களோட ஓடிடி தொகையும் ஒரே விலைக்கு போயிருந்தாலும் யார் பெருசு அப்படிங்கிறத கமெண்ட்டில் அடித்து காட்டுங்க.